மீன லக்னத்தார் அவங்க செல்வம் சேர்ப்பதற்கான விதிகளை பற்றி பேச போகிறோம். அந்த லாபஸ்தானமே சனியோட வீடாக இருக்குது அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னா, நிறைய பேர் மீன லக்னத்தில் வெற்றியை பார்க்கும்போது ஏதோ ஓவர் நைட்டில் அந்த வெற்றி கிடைச்சிருச்சுன்னு நினைப்பாங்க. கிடையாது. அந்த லக்னத்துக்கே உரிய குணாதிசயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை அப்படியே யாரும் அறியாதபடி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மீன லக்னத்துக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் வேற யாருக்கும் இருக்காது. அப்போ இந்த மன அழுத்தத்தை வென்று தான் இவங்க பணமே சம்பாதிக்க முடியும். பல ஊர் பயணித்து, பல தேசம் பயணித்து, திரைக்கடல் ஓடி திரவியம் தேடும் போது மீன லக்னத்தாருக்கு பணம் வந்தே தீரும். சொந்த ஊர்ல இருந்துக்கிட்டு அவங்களால பணம் சம்பாதிக்கவே முடியாதுங்க. உச்சபட்ச நேர்மையை கடைபிடிக்கும் போது அந்த லாபாதிபதி சனி உங்களுக்கு வேண்டிய வரத்தை, வேண்டிய வளங்களை, வேண்டிய செல்வங்களை அள்ளி கொடுத்து விடுவார். இவர் ஆசைப்பட்டது இருபதாயிரம் தான். இருபது இன்ட்டு நாலு எண்பது. நாலுங்கிறது ராகு, ராகுன்றது காளி. நான் காளி உபாசகர் சார். அந்த இடத்துல காளி வந்து வேலையை காட்டி எண்பதாயிரத்தை பிடுங்கி அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டா. வணக்கம். இன்று மீன லக்னத்தார் அவங்க செல்வம் சேர்ப்பதற்கான விதிகளை பற்றி பேச போகிறோம். அப்போது மீன லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் மேஷம், பதினோராம் இடம் மகரம். அப்போ ரெண்டாம் இடம் வந்து செவ்வாய், பதினோராம் இடம் வந்து சனி. ஸோ மீனம் அப்படிங்கிறப்ப அது வந்து குருவோடைய வீடு. குருவுக்கு மொத்தம் ரெண்டு வீடு, ஒன்று வந்து தனுசு, இன்னொன்று வந்து மீனம். அப்போ மீனம் வந்து குருவோடைய இரண்டாம் வீடு அப்படிங்கிறப்போ இயல்புலேயே மீன லக்னத்தாருக்கு பணம் சேர்த்துறணும், பணம் வந்து முக்கியம் வாழ்க்கைக்கு, பணம் வந்து ரொம்ப பெரிய அத்தியாவசிய தேவை அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் இதில் என்ன ஒரு சூட்சும ரகசியம்னா, இவங்க ரெண்டாம் இடம் செவ்வாய், பதினோராம் இடம் வந்து சனி அப்படிங்கிறப்ப அந்த லாபஸ்தானமே சனியோடைய லக்னமாக இருக்குது, சனியோட வீடாக இருக்குது அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னா, கடுமையான உழைப்பாளிகள். மீனத்தில் பிறந்தவர்கள், மீன லக்னத்தில் பிறந்தவர்கள் மிக அதிக கடின உழைப்புக்கு சொந்தக்காரங்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் வந்து அந்த வெறி இருக்கும், அந்த பிடிவாதம் இருக்கும், வேகம் இருக்கும். ரெண்டாவது, இந்த மீன லக்னம் என்ன பண்ணுன்னா கன்சிஸ்டண்ட்டாக ஒரு விஷயத்தை ஒர்க் பண்ணணும். கன்சிஸ்டன்ட் நான் பார்த்த வரையில் நான் பார்த்த வரையில் என்னுடைய ஆய்வுக்கு உட்பட்டு என்னுடைய குருமார்களுடைய ஆலோசனைப்படியும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மீன லக்னத்தார பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க மாட்டாங்க, ரொம்ப சோம்பேறியாக தான் இருப்பாங்க. ஆனால் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா then there is no looking back. அதில் அப்படியே சீராக உழைச்சி அதில் வந்து ஒரு உயரத்தை அடைந்தே தீரணும் அப்படிங்கிற வெறி இருக்கும். நிறைய பேர் மீன லக்னத்தில் வெற்றியை பார்க்கும்போது ஏதோ ஓவர் நைட்டில் அந்த வெற்றி கிடைச்சிருச்சுன்னு நினைப்பாங்க. கிடையாது. அந்த லக்னத்துக்கே உரிய குணாதிசயம் என்னன்னா, ஒரு விஷயத்தை அப்படியே யாரும் அறியாதபடி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் திடீர்னு ஒரு நாள் வெற்றியை பெறும்போது தான், ஓ வெற்றி அடைஞ்சிட்டாங்களான்னு நமக்கு தெரியும். இவ்வளோ பெரிய வெற்றி எப்படி சாத்தியப்பட்டது நமக்கு ஆச்சரியமா இருக்கும்னா, அதுக்கு பின்னாடி அவங்களுடைய உழைப்பு வந்து அசாத்தியமான ஒரு உழைப்பாக இருக்கும். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த சூழலுமே அவங்க வாழ்ந்துருவாங்க. எந்த ஒரு சூழலுக்கும் தன்னை பொருத்தி தன்னை இயக்கி அதில் வந்து அனுசரித்து அதில் ஜெயிச்சிருவாங்க. அந்த மீன லக்னத்துக்குரிய குணாதிசயமே அதுதான். வெயில் மழை என எந்த ஒரு விஷயத்துக்கும் தயங்க மாட்டாங்க. ஒரு கை பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு தெம்போட இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு கடுமையான உழைப்பாளிகள். அப்போ இவங்களுக்கு லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் செவ்வாய் மேஷம் வருது அப்படிங்கிறப்ப இந்த மீன லக்னத்துக்கிட்ட ஒரு குணாதிசயம் இருக்கும். எப்படின்னா சட்டுன்னு கோவம் வந்துடும். அந்த கோவம் வந்து இவங்களா அப்படி கோவப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து பிரமிக்கும்படியான அந்த கோவம் ஆயிரும். ஏன்னா பொறுத்து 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 வெடிச்சிருவாங்க இந்த மீனம். அப்படியே பல்ல கடிச்சு சகிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் ஒரு இடத்துல அந்த ப்ரெஷர் உடையும் போது இவங்களோட கோபம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மீன லக்னத்துக்கிட்ட ஒரு பிளானிங் இருக்கும். அந்த பிளானிங் எப்படி இருக்கும்னா, ஒருவேளை இப்போ நாம் எடுத்துக்கக்கூடிய முயற்சிகள் சரியாக ஒர்க் அவுட் ஆகலைன்னா நாம் அடுத்து என்ன பேக்கப் என்ன இருக்குது அப்படின்றத யோசித்து யோசித்து செயல்படுவாங்க. ஏன்னா இது சொதப்பிட்டா அடுத்து என்ன நம்மக்கிட்ட பேக்கப் இருக்குது அப்படிங்கிற எண்ணம் இல்லாமல் இந்த மீன லக்னம் வந்து செயல்படாது. ரெண்டாம் இடம் செவ்வாய் அப்படிங்கிற போது என்ன ஆகும்னா, இவங்க இயல்புலேயே பார்த்தீங்கன்னா மிக அதிக உழைப்பை கொட்டக்கூடிய தொழில்கள் தான் இவங்களுக்கு அதிகமாக ஏற்படும். ஸ்மார்ட் ஒர்க் இருந்தாலுமே அளவுக்கு அதிகமாக வேலை செய்து அதன் மூலமாக ஒரு சம்பாத்தியத்தை அடையக்கூடிய வேலைகள் தான் இவங்களுக்கு அமையும். ஒரே இடத்துல உட்கார்ந்து கால் மேலே கால் போட்டுக்கிட்டு செய்யக்கூடிய வேலைகளை விட அப்படியே ஊரை சுற்றிக்கிட்டே இருந்து அதன் மூலமாக சம்பாதிக்கக்கூடிய பணிகள் தான் இவங்களுக்கு அதிகமாக அமையுது. இது அவங்களும் அதை தான் விரும்பி ஏற்றுக்கிறாங்க. ஒரு மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாக இல்லைனா வந்து நிறைய ட்ராவல் பண்ணி ஒரு பயணங்கள் செய்து அதன் மூலமாக தொழில்கள் செய்து செய்யக்கூடிய விஷயங்கள் தான் இவங்க அதிகமாக வந்து செயல்படுது. மீன லக்னத்துக்கு பதினோராம் இடம் சனி அப்படிங்கிறப்ப என்ன ஆகும்னா, இவங்களுடைய பணம் சம்பாதிக்கக்கூடிய பயணத்தில் நிறைய உடல் உழைப்பையும் மன உளைச்சலையும் அவங்க மேற்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். மனமும் உடலும் ஒரு சேர சோர்ந்து போகக்கூடிய சூழலும் இவர்களுக்கு ஏற்படுது. அதை தாண்டி அதை மீறி அந்த அழுத்தத்தையும் உட்கொண்டு தான் இவங்க வந்து ஜெயிக்க வேண்டிய சூழல் இருக்கு. மீன லக்னத்துக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் வேற யாருக்கும் இருக்காது. அப்ப இந்த மன அழுத்தத்தை வென்று தான் இவங்க பணமே சம்பாதிக்க முடியும். பணம் சம்பாதிக்க பொருட்டு இவங்களுக்கு உடல் உழைப்பும் மன அழுத்தமும் இவர்களை போட்டு அழுத்தி இந்த பிஸ்னஸே வேண்டாம், இந்த வேலையே வேண்டாம், இந்த சம்பாத்தியமே வேண்டாம், இதை விட ஏதாவது சின்னதாக ஏதாவது நம்ம முயற்சி பண்ணிக்குவோமா அப்படிங்கிற அளவுக்கு தள்ளிடும். ஆனால் இவங்க அதை விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு. ரெண்டாவது, நிறைய மீன லக்னத்தார் வந்து வெளியூர் வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஏன்னா இந்த லக்னத்துக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானம் வந்து சனியோட வீடுங்கிறப்ப சனி என்ன பண்ணும், பயணம் பண்ண வச்சிரும். சனி அலைய வச்சிரும். சனி வந்து ஊர் சுத்த வச்சிரும். சனி ஓரிடம் தங்க வைக்காது, பல ஊர் பயணப்பட வைக்கும். பல ஊர் பயணித்து பல தேசம் பயணித்து திரைக்கடல் ஓடி திரவியம் தேடும் போது மீன லக்னத்தாருக்கு பணம் வந்தே தீரும். சொந்த ஊர்ல இருந்துகிட்டு அவங்களால பணம் சம்பாதிக்கவே முடியாதுங்க. மீன ராசி மீன லக்னம் அவர்கள் வந்து இடம் பெயர்ந்து ஊர் பெயர்ந்து நாடு பெயர்ந்து மொழி இனம் கடந்து அவங்க வந்து எல்லா தேசமும் எல்லா ஊருக்கும் பயணித்து அவங்க ஒரு வியாபாரத்தையோ ஒரு தொழிலையோ ஒரு வேலையவோ ஒரு நிறுவனத்திலோ பயணிக்கும் போது அவங்க நிச்சயமா பணம் சம்பாதிக்கிறாங்க. எனக்கு தெரிந்த ஒரு மீன லக்னத்தார் வந்து, நான் இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சொல்றேன். அவர் வந்து ஒரு வண்டியில நிறைய சேலைகள் சேலைகளை வந்து கட்டிக்கிட்டு துணிமணிகள்லாம் கட்டிக்கிட்டு ஊர் ஊரா தெரு தெருவா போய் இன்ஸ்டால்மெண்ட்ல சேலை விற்கிறது, சட்ட துணிமணி விற்கிறதுன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தார். நல்ல செல்வ செழிப்போடு இருந்தார். அப்போ யார் பேச்சோ கேட்டு என்ன பண்ணார், அவருடைய சொந்த ஊருக்குள்ளேயே ஒரு கடையை பிடிச்சி அந்த கடையில் அந்த துணிமணிகளை வச்சு விற்க ஆரம்பிச்சார்.
அவரால் ஒரு மாதமோ ஒன்றரை மாதத்துக்கு மேலேயோ அந்த கடையை நடத்த முடியல. இழுத்து மூடிட்டு மறுபடியும் வந்து அவர் அந்த பைக்கில் துணிகளை வச்சு மறுபடியும் ஊர் ஊராக போய் தெரு தெருவாக போய் அவர் வந்து வியாபாரம் பண்ணும்போது தான் அவர் மீண்டும் சம்பாதிக்க தொடங்கினார். அதுக்கப்புறம் அவர் வந்து ரொம்ப வருஷத்துக்கு உடல் தளர்ந்து போகிற அளவுக்கு வரைக்கும் அவர் வந்து அந்த வேலை தான் பண்ணார். அதுலேயே வீடு கட்டினார், அவரோட குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சார், பெரும் செல்வம் சேர்த்தாரு. வாழ்வாங்கு வாழ வாழ்ந்ததை நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். அவருடைய ஜாதகத்தில் அதுதான். அப்போ அவர் மீன லக்னம். அப்போது நான் கேட்கும்போது அவர் சொன்னார், என்னால் ஒரு இடத்துல இருந்து வேலை செய்ய முடியல, நான் எப்போ வந்து வண்டி எடுத்துக்கிட்டு பல ஊர் பல தெருக்கள் நான் வந்து உள்ளே போய் வெளில வரும்போது தான் எல்லாருமே என்கிட்ட துணி வாங்கினாங்க, எல்லாருமே என்கிட்ட சொன்னபடியே பணத்தை திருப்பி கொடுத்தாங்க. இன்ஸ்டால்மெண்ட்ல நான் வியாபாரம் பண்ணாலும் எனக்கு பல ஊர் பல தேசம் பயணிக்கும் போது தான் எனக்கு பணம் வந்துச்சு அப்படின்னாரு. ஸோ அப்போ வந்து பதினோராம் இடம் சனி என்ன பண்ணும்னா உங்கள் உடல் உழைக்க வச்சு உங்கள் பெண்டை நிமிக்கும். உங்களுக்கு வந்து உடல் அதிகமாக கஷ்டமாக இருக்குது, மனம் அழுத்தத்தை கொடுக்குது. ஏன்னா சனிங்கிறது கர்மாவோட வீடு தான் உங்களுக்கு பதினோராம் இடமா வருது. ரெண்டாம் இடம் செவ்வாய். இது ரெண்டு செவ்வாய் சனி சேர்ந்துட்டாலே அங்கே போராட்டம் தானே. போர்க்களத்தை தாண்டி தான் நீங்கள் வந்து ஒரு செல்வத்தை பார்க்க முடியும். அத்தனை சுலபமாக மீன லக்னத்துக்கு வந்து பணம் வந்து கையில் சேராது. ஏன்னா ரெண்டாம் இடம் செவ்வாய், பதினோராம் இடம் சனிங்கிறப்ப செவ்வாய் சனினா போர்க்களம் இல்லையா? எதையுமே போரிட்டு போரிட்டு தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். அப்போ சம்பாத்தியத்தையும் செல்வத்தையும் நீங்கள் அப்படித்தான் நீங்கள் ஈர்க்க முடியும். உங்கள் ஊரில் இல்லை உங்கள் தெருவில் இல்லை உங்களுடைய பக்கத்து ஊர்களில் எங்கே சனீஸ்வரன் ஆலயம் இருக்குன்னு பாருங்கள். சனி ஆலயங்களுக்கு சனிக்கிழமையில் சென்று அந்த சனீஸ்வரனை பார்த்து வணங்கி, அப்பா எனக்கு பணம் சம்பாதிக்கணும், நீ தான் என்னோட பதினோராம் அதிபதியாக இருக்க, லாபாதிபதியாக இருக்க, அப்போ நீ எனக்கு தான் லாபத்தை கொடுக்கணும். அப்போ சனி எப்போ லாபத்தை தருவார்? நிறைய வேலை செஞ்சா, ஊர் ஊரா பயணித்து வேலை செய்தால், ஓடி ஓடி உழைத்தால், நேர காலம் இல்லாமல் உழைத்தால், தூக்கத்தை துளைத்து வேலை பார்த்தால் சனி பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். அதை விட மிக முக்கியமாக சனீஸ்வரன் வந்து நியாயக்காரகன், நீதிக்காரகன். ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு இடத்துல சம்பளம் வாங்கி வேலை செய்கிறீங்க, இப்படி எதுவாக எதுவாக வேணா இருக்கட்டும் உங்களுடைய ப்ரொஃபஷன், அங்கே உச்சபட்ச நேர்மையை கடைபிடிக்கும் போது அந்த லாபாதிபதி சனி உங்களுக்கு வேண்டிய வரத்தை, வேண்டிய வளங்களை, வேண்டிய செல்வங்களை அள்ளி கொடுத்து விடுவார். நேர்மை தவிர நீங்கள் ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா அதோட உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து பெரிய இஷ்யூ ஆகிடும். நேற்று இதே இடத்தில், நான் பேசிக்கொண்டிருக்கிற இதே இடத்துல நேற்று கர்நாடக மாநிலத்திலேருந்து ஒரு அன்பர் வராரு. அவரே ஒரு jothitar. இதுதான் ரொம்ப ஆச்சரியம். ஜோதிடர்கள் வந்து என்கிட்ட ஜோதிடம் பார்க்கும்போது அது ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருக்கும். ஸோ அப்போ அவர் சொல்றாரு, நான் வந்து ஒரு கர்நாடகாலேருந்து வந்து மெட்ராஸில் வந்து பாரிஸில் ஒரு இடத்துல சில பூஜை சாமான்கள் வாங்குறேன். அவர் வந்து கோயில் கட்டி அந்த கோயிலில் நிறைய தெய்வங்கள், காளி கோயில்லாம் வச்சிருக்கிறாரு. அப்போ அந்த கோயிலுக்கு தேவையான விஷயங்களை நான் வாங்குறேன். மகா காளிக்கு தேவையான ஆபரணங்கள், சில கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நான் வாங்குறேன். சொல்லித்தான் அவர்கிட்ட வாங்குறேன். அப்போ பில்லு போடும்போது இருபதாயிரம் ரூபாய் அதிகமாக போட்டுடுறாராம். இது அவருக்கு தெரியுது. அப்போ அவர் என்ன சொல்றாராம் மனசுக்குள்ள, காளியம்மா நான் உனக்காக தான் திங்ஸ் வாங்க வந்தேன், எனக்கு நல்லா தெரியுது இருபதாயிரம் ரூபாய் அவர் அங்கே இங்கேயுமா அப்படி இப்படின்னு சொல்லி தப்பா கணக்கெல்லாம் எழுதி இருபதாயிரம் ரூபாய் எக்ஸஸாக போடுறாரு. சரி ஓகே, நான் வந்து உனக்குன்னு வாங்கும்போது நான் பேரம் பேசாமல் வாங்குறேன், நீ என்னோட பிள்ளை. ஏன்னா அவருக்கு அவ அவர் ஜாதகம் நான் பார்க்குறேன், அவர் காளி கோயில் கட்டி பிரதிஷ்டை பண்ணி வணங்கிக்கிட்டு இருக்காரு. அவர் தான் எங்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றாரு. அந்த காளிக்கு தேவையான ப்ராடக்ட்ஸை வந்து இருபதாயிரம் எக்ஸ்ட்ரா போட்டுறாரு. அநீதியாக, வழக்கத்துக்கு மாறாக, நீதி நேர்மைக்கு அகெயின்ஸ்டாக அவர் போட்டுறாரு. இவர் அனுதினமும் காளியை வணங்கி கொண்டிருக்க காளி உபாசகர் அவர். இது நேற்று அவர் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட விஷயம். காளி போட்ட பிச்சை தான் எனக்கு, அந்த பணத்தை வச்சு தான் நான் சொல்கிறேன், இவ்வளோ பணம் இருக்குது தம்பி, நான் என்னன்னு பார்த்து பண்ணுங்க அப்படின்ட்டு. பார்த்துட்டு பணம் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே, இவர்கிட்ட தான் பணம் இருக்குல்ல, வாங்கிட்டா நான் தப்பு, அங்கே இங்கேயுமா பில்லை போட்டு ஒரு இருபதாயிரத்தை எக்ஸ்ட்ரா பண்ணிட்டார். இவர் என்ன நினைக்கிறாரு, காளி உனக்காக வாங்க வந்திருக்கேன், நான் பேரம் பேச விரும்பலை, இந்த இருபதாயிரத்தை எக்ஸ்ட்ரா போடணுன்ற எண்ணத்தை அந்த கடைக்காரருக்கு கொடுத்தது நீயாகவே நான் நினச்சிக்கிறேன், உனக்கு என்ன இப்போ இருபதாயிரம் எக்ஸ்ட்ரா கொடுத்து பொருள் வாங்கணும், அவ்வளோதான் நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி தம்பி இந்தாங்க காசுன்னு கொடுத்துட்டாராம். கொடுத்துட்டு நீங்கள் திங்ஸ் எல்லாம் எடுத்து வைங்க, நான் எதிர்த்த கடையில் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அவர் டீ குடிச்சிக்கிட்டே அந்த கடையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. திங்ஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஏதோ உள்ள வந்து ஏதோ ரைடு மாதிரி பண்ணி அவர் கண்ணு முன்னாடியே எண்பதாயிரம் ரூபாயை வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்களாம் ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் ஆசைப்பட்டது இருபதாயிரம் தான். இருபது இன்ட்டு நாலு எண்பது, நாலுங்கிறது ராகு, ராகுன்றது காளி. நான் காளி உபாசகர் சார், அந்த இடத்துல காளி வந்து வேலையை காட்டி எண்பதாயிரத்தை பிடுங்கி அரசாங்கத்துக்கு கொடுத்துட்டா அப்படின்னு அவர் சொன்னார். அப்போது நீங்கள் மீன லக்னத்தார், உங்களுடைய லக்னாதிபதியே சனி அப்படிங்கிறப்போ நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, இல்லை எந்த முதலாளிக்கு நீங்கள் தொழிலாளியாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில் குறைந்தபட்சம் தொழில் சார்ந்தாவது ஒரு உச்சபட்ச நேர்மையை கடைபிடிங்க. பணம்ங்கிறது உங்களுக்கு தேடி வரும். அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய வரி பணத்தை கட்டுங்க, நிறைய சம்பாதிங்க, நேர்மையான முறையில் சம்பாதிங்க. அப்போ தான் உங்களை லக்னாதிபதி சனி பார்த்துக்கிட்டே இருப்பார். சரி, கடுமையாக உழைக்கிறான், நல்ல ப்ராடக்ட்ஸ் தான் கொடுக்குறான், மக்களை ஏமாத்தலை, அதே போல் அரசாங்கத்தையும் ஏமாத்தலை, இவனுக்கு நம்ம தொடர்ந்து அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நிறைய தொழில் முறைகளை வாய்ப்புகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார். கர்ம காரியங்களில் சம்பந்தப்பட்ட தொழிலை நீ எடுத்து பண்ணலாம். முடி வெட்டுறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், ஒரு பெரிய தொழிலதிபர், அவருக்கு ஒரு பெரிய முடக்கம் ஏற்படுது. அப்போது புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கும் போது இந்த சலூன் கடைகளை வந்து ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து பண்ணுறாரு. லாபாதிபதி சனி. இப்போது அந்த இடத்துல அந்த சலூன் கடைகளை தொடங்கும் போது இதுவரைக்கும் அவர் நஷ்டப்பட்ட அத்தனை பணத்தையும், அவர் இத்தனை தொழில்கள் செய்து அவர் நஷ்டப்பட்ட பெருந்தொகையை இந்த சலூன் கடைகளை எடுத்து அவர் ஃப்ரான்ச்சைஸ் எடுத்து பண்ணும்போது அதில் கிடைத்த பணம் வந்து பன்மடங்கு லாபமாக இவருடைய நஷ்டத்தையும் அடைச்சு மேற்கொண்டு லாபத்தையும் கொடுத்து இன்னைக்கு சென்னை முழுக்க ஒரு குறிப்பிட்ட பிராண்டோடைய ஃப்ரான்ச்சைஸை எடுத்து நடத்திக்கிட்டு இப்போ சென்னை தாண்டி செங்கல்பட்டு, செங்கல்பட்டு தாண்டி திண்டிவனம் வரைக்கும் அந்த ஃப்ரான்ச்சைஸை கொண்டு போயிட்டார். அப்போது நம்மளுடைய லாபாதிபதியோ, தம் நம்மளோட லக்னாதிபதியோ, நம்ம ரெண்டாம் அதிபதியோ அது சம்பந்தப்பட்ட தொழில் எடுத்து பண்ணும்போது மிகப்பெரிய வெற்றி. ஆஸ் I said, மீன லக்னத்தாருக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில்கள், வண்டி வாகனத்தை வைத்து செய்யக்கூடிய தொழில்கள், அதே போல் அயல் நாட்டு தொடர்புடைய தொழில்கள், இதெல்லாமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். முருகனையும் சனீஸ்வரனையும் குரு பகவானையும் அந்தந்த கிழமைகளில், குரு பகவானுக்கு வியாழக்கிழமையில, சனீஸ்வரனுக்கு சனிக்கிழமையில, முருகப்பெருமானை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடும் போது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். தொடர்ந்து பயணித்து தொடர்ந்து பல ஓய்வற்ற உழைப்பை நீங்கள் கொடுத்து நேர்மையான முறையில் நிறைய பணம் சம்பாதிப்பதற்கு இந்த தெய்வங்களின் வழிபாட்டையும் செஞ்சு நீங்கள் வெற்றி அடையலாம். ரெண்டாவது முக்கியமான விஷயம், எந்த கிழமைகளில் கும்பிடுறதுன்றது ரொம்ப முக்கியம். ஸோ அந்தந்த தெய்வத்தை அந்தந்த கிழமைகளில் நீங்கள் வழிபடும் போது மிக உயர்ந்த வெற்றிகளை நீங்கள் அடைய முடியும். இப்போது லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் மேஷம், லக்னத்துக்கு பதினோராம் இடம் மகரம், மேஷத்தின் அதிபதி செவ்வாய், மகரத்தின் அதிபதி சனி. அப்போ இந்த செவ்வாய் சனி தொடர்பு இருக்கும்போது உக்கிரமான உக்கிரமான ஆண் காவல் தெய்வங்களை, இப்போ உதாரணத்துக்கு சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா சென்னையில் பாடிகார்டு முனீஸ்வரன் அவர் செவ்வாய்க்கிழமையிலையோ சனிக்கிழமையிலோ போய் இந்த மீன லக்னத்தார் வழிபட்டு வரும்போது நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலும் நல்ல தொழில் வந்து வளர்ச்சியும் உங்களுக்கு அடையும். அதே போல் இப்போ நீங்கள் வெளியூராக இருக்கிறீங்க அப்படின்னா மதுரை மாதிரியான இடங்களில் மதுரை பாண்டி முனீஸ்வரன் கோயில், ஐயனார் கோயில்கள், கருப்பசாமி, பதினெட்டாம் படி கருப்பு, மதுரை வீரன், இந்த மாதிரியான உக்கிரமான மீசை வைத்த அருவாள் பிடித்த ஊர் காவல் தெய்வங்களை வழிபடும் போது இந்த மீன் லக்னத்தாருக்கு பெரும் செல்வம் சேரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அந்த உக்கிரமான ஆண் தெய்வங்களை நீங்கள் ஒரு செவ்வாய்க்கிழமையிலையோ சனிக்கிழமையிலையோ வழிபடும்போது உங்களுடைய ரெண்டாம் இடமும் உங்களுடைய பதினோராம் இடமும் ஆக்டிவேட் ஆகி உங்களுக்கு பணம் நிச்சயமாக பெருஞ்செல்வம் சேரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இந்த குருமார்களும் குரு வழிபாடும் சிவன் வழிபாடும் முருகன் வழிபாடும் சனீஸ்வரனுடைய வழிபாடும் உக்கிரமான ஆண் தெய்வ வழிபாடுகளும் இத்தனை தெய்வங்களுடைய அருளும் சேர்ந்து உங்களுக்கு மீன லக்னத்தாருக்கு பெரும் செல்வம் சேர எல்லா தெய்வங்களும் கேட்டுக்கிறேன். நன்றி.